உங்கள் படிப்பு மேல இருக்கிற அந்த ஒரு பேஷன்ல அதை நான் ஒலி வடிவமா மாத்தி முதல் கதையை நீங்க கேட்டு அந்த அனுபவம் எப்படி இருந்தது உங்களுக்கு முதல் முறையா இது ஒளிப்பதிவாகி வரும்போது எனக்கு வந்து இது எப்படி இருக்க போகுது அப்படின்ற ஒரு ஒரு நிறைய கேள்வி இருந்துச்சு எனக்கு கதையா கேட்கும்போது எனக்கு இது எப்படி இருந்ததுன்னா எனக்கு எழுத்து வடிவத்தோட இதை ஒப்பிடணும்ன்ற ஒரு எண்ணமே வரல எழுத்து வடிவம் ஒரு விதமான அனுபவமா இருந்த மாதிரி இந்த ஒலி வடிவம் எனக்கு வேற ஒரு அனுபவமா இருந்துச்சு நான் அதை அப்படிதான் சொல்ல விரும்புறேன் இதை இதை ஒப்பிடுவதே வந்து சரியான ஒரு முறை அல்ல அப்படின்னு நான் நினைக்கிறேன் இது இது ஒரு ஒரு புதிய படைப்பாகவே எனக்கு இருந்துச்சு ஏன்னா இது நான் மட்டும் இல்ல உங்களுடைய புரிதல் இருக்கு அதுக்கப்புறம் தான் உங்க குரல் வருது முதல்ல நீங்க இந்த கதையை புரிஞ்சுக்கிறீங்க இந்த களத்தை புரிஞ்சுக்கிறீங்க புரிஞ்சுக்கிட்டு அந்த அந்த கதாபாத்திரங்களின் உணர்வுகளுக்குள் நீங்க பயணிக்கிறீங்க அதுக்கப்புறம் தான் இந்த கதையை நீங்கள் ஒளிப்படுத்துறீங்க அதனால வந்து இதுல நான் மட்டும் இல்லை உங்களுடைய பங்களிப்பும் இதில் இருக்கிறது அப்படி இருக்கும்போது அதுக்கு வேறு ஒரு நிறம் கிடைக்கிறது வேறு ஒரு அனுபவமாக அது